தமிழக அரசின் கைத்தறி மற்றும் துணி நூல்துறை கட்டுப்பாட்டில் Co-optex நிறுவனம் இயங்குகிறது. இதற்கு தமிழகம் மற்றும் வெளிமாநிலங்களில் 150 விற்பனை நிலையங்கள் செயல்படுகிறது. இந்த நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் ஊதிய உயர்வு வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தற்போது அவர்கள் கோரிக்கையை அரசு ஏற்றுள்ளது. அதன்படி 15% வரை ஊதிய உயர்வு வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. அதன்படி அலுவலக உதவியாளர்கள் முதல் தலைமை பொது மேலாளர் வரை 10 நிலைகளில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதோடு வீட்டு வாடகைப்படி மற்றும் நகர ஈட்டுப்படியையும் அரசு உயர்த்தியுள்ளது. மேலும் இந்த ஊதிய உயர்வு 2023 ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.